ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற லவ் மெசேஜ் என்ன அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். லவ் ஏஞ்சல்ஸ் என்ன லவ் மெசேஜ் உங்களுக்கு கொடுக்குறாங்க, உங்கள் லவ் ரிலேஷன்ஷிப் பற்றி லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் நம்ம இப்போ பார்க்கலாம். என்ன கார்டு வருது அப்படின்னு பார்க்கலாம். Balance. There needs to be a healthy balance of physical, emotional and spiritual intimacy for a relationship to be sustainable. Okay, இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ கிவ் அண்ட் டேக் வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். ஓகேவா? ரெண்டுமே வந்து பேலன்ஸ்டாக இருக்கணும். நீங்கள் மட்டும் ட்ரை பண்ணுறதா இல்லை அவங்க மட்டும் எல்லாத்தையுமே தாங்கிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான். ஓகே, இப்போ ரெண்டு பேருமே உங்களோட எனர்ஜியை பேலன்ஸ் பண்ணுற ஒரு டைம் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி வந்து திரும்ப வரும். ரொம்ப நாளாகவே உங்கள் மனசில் ஏதோ ஒரு அழுத்தம், குழப்பம், என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கலக்கம் இருக்குது அப்படின்னா லவ் ஏஞ்சல்ஸ் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட மனசு வந்து இப்போ செட்டில் ஆகும். ஓகே, ஒரு கிளாரிட்டி வரும். உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ஹார்மோனி வந்து திரும்பவும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, உங்களுக்கு வந்து இப்போது லவ் ஏஞ்சல்ஸ் உங்கள் பக்கத்தில் இருக்காங்க, உங்களுக்கு லவ் ஏஞ்சல்ஸோட சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா நமக்கு தெரிய வர மெசேஜ். நீங்கள் வந்து அதிகமாக ஃபீலிங்ஸ் அண்ட் எமோஷன்ஸை தாங்கிட்டு இருந்திருக்கீங்க. ஓகே, அதை லைட் ஆக்கிறதுக்கு தான் லவ் ஏஞ்சல்ஸ் வந்து உங்களுக்கு இப்போ வந்து ஒரு ஹீலிங் எனர்ஜி அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட எதிர்பார்ப்புகள் எல்லாமே ரியாலிட்டிக்கு வந்து மேட்ச் ஆகிட்டுருக்கு. நீங்கள் நினைக்கிற அந்த லவ், அஃபெக்ஷன், கேர், எதிர்பார்க்குற அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன், கேர், இது எல்லாமே உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் ஸ்லோலி என்டர் ஆக போகுது. ஓகேவா? ஸோ நீங்கள் ரெண்டு பேருமே, நீங்களும் சரி உங்கள் பர்சனும் சரி, ரெண்டு பேருக்குமே இப்போ வந்து ஒரு ஸ்பேஸ், ஒரு லவ் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப தேவையான ஒன்றா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு, பேலன்ஸ் கார்டு சொல்கிறது என்னென்னா, அவசரப்படாதீங்க. ஸ்லோ ஸ்டெடி லவ் தான் வந்து உங்கள் லைஃப்பில் வரப்போகுது. ஓகே, உங்களோட காதல் வாழ்க்கை வந்து இப்போ வந்து டிவைன் பேலன்ஸில் செட் ஆகிட்டுருக்கு. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஹீல் ஆகும். ஓகேங்களா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் உள்ள எல்லா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸும் கிளியர் ஆகும். நீங்கள் வந்து ஒரு டிசர்விங் லவ்வை வந்து ரிசீவ் பண்ண போகிறீங்க. அதுதான் இந்த கார்டு மூலயமா லவ் ஏஞ்சல்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா? Thank you.